அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க அண்ணன் திரு ஆசிஃப் மீரான் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கனியிடை ஏறிய சூளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்ற புரட்சிக்கவி பாரதிதாசனுடைய வரிகளோடு நான் இங்கே ஆரம்பம் செய்கிறேன். நேசமிகு தமிழ் உறவுகளை, AnnaimozhiArivoem என்ற அற்புதமான ஒரு தொண்டு நிறுவனம், அதை அப்படித்தான் சொல்ல வேண்டும். இலவச பயிற்சி பள்ளி என்று சொன்னபோதும் கூட ஒரு மிகப்பெரிய தொண்டு நிறுவனமாக இத்தனை பேரை ஒருங்கிணைத்து இவ்வளவு அழகான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நம்முடைய வில்லுப்பாட்டிலே சொன்னது போல நாட்டு மருந்தான திரிகடுகத்தை ஏற்றுக்கொள்ளாததால் தொண்டை கொஞ்சம் கரகரப்பாக இருக்கிறது. அதை பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னால் அன்புக்குரிய சகோதரி அனுராதா அவர்கள் 5 நிமிடங்களுக்குள்ளாக உங்களுடைய பேச்சை சுருக்கிக் கொள்ளுங்கள் என்றார். உண்மையிலேயே நீங்களெல்லாம் மிகுந்த பொறுமையோடு எப்போதடா உண்ணலாம் என்று காத்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய பொறுமையை சோதிக்காமல் 5 நிமிடங்களுக்குள்ளாகவே என்னுடைய உரையை நான் முடித்து விடுவேன் என்று உறுதியை தருகிறேன். ஒரு முறை பெர்னாட் ஷா அவர்களிடம் சென்று, நீங்கள் ஒரு உரையை தயாரிப்பதற்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வீர்கள், குறிப்பாக 5 நிமிடங்களுக்கு நீங்கள் உரையை தயார் செய்ய வேண்டும் என்றால் எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வீர்கள் என்று கேட்டபோது, நான் கிட்டத்தட்ட அதற்கு ஒரு மணி நேரமோ அல்லது 2 மணி நேரமோ எடுத்துக்கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் நீங்கள் ஒரு 10 நிமிட உரைக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வீர்கள் என்று கேட்டபோது ஒரு அரை மணி நேரத்தில் அதை நான் செய்து விடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். 1 மணி நேரம் பேசுவதாக இருந்தால் அப்படி எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வீர்கள் என்று கேட்டபோது, வாருங்கள் நான் இப்போதே தயாராக இருக்கிறேன் போய்விடலாம் என்று சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் 5 நிமிட உரை என்பதுதான் மிகச் சிரமமான உரை. அதற்குள் நீங்கள் சொல்ல வந்ததை தெளிவாகவும் அழகாகவும் சொல்லி முடிக்க வேண்டும். ஆகவே நான் இங்கே ஒரு சிறப்புரை ஆற்ற விரும்பவில்லை. ஆனால் நான் ஒரு பிரமிப்பில் இருக்கிறேன். அதிலிருந்து மீண்டு வந்து பேசுவதென்பதே மிக கடினமான ஒரு செயல் என்று நினைக்கிறேன். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என்று சொல்வார்கள். இங்கே இத்தனை மழலை செல்வங்களுக்கு தமிழை நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். ஆகவேதான் நமது அன்புக்குரிய சிறப்பு விருந்தினர் கார்த்திக் ராஜா அவர்கள் பேசும்பொழுது அடுத்த ஆண்டு இந்த குழந்தைகளுக்கு நினைவு சின்னம் வழங்கும் போது கல்வியின் அதிபதியாக சரஸ்வதியின் பெயரால் லட்சணை பொறித்த சின்னத்தை வழங்க வேண்டும் என்று பொறித்திருக்கிறார். அவருடைய தேர்ந்த சிந்தனைக்கும் கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்று சொல்வார்கள். தமிழின் அருமை தெரிந்த ஒரு நண்பர் என்பதால் அவர் தமிழிற்காக இந்த சிறப்பான செய்தியை கொண்டு வந்திருக்கிறார் என்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருக்கு அன்னை அறிவோம் குழுமத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் பெருமக்களுக்கு பட்டாடை வழங்குவதாக குறிப்பிட்டிருந்தார். அது ஒரு குறுகிய கால அறுவடை தான். ஆனால் அதே நேரத்தில் இங்கே ஒரு நூலகம் அமைப்பதற்காக 200 நூல்களை தருவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா, அது ஒரு நீண்ட கால தொலைநோக்கு திட்டம். தொலைக்காட்சியில் தொலைந்த கண்களை புத்தகங்கள் மூலமாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த வகையில் அமீரக எழுத்தாளர் வாசக சங்கத்தின் சார்பில் இங்கே அமைக்கப்படும் நூலகத்திற்கு எங்கள் சார்பாகவும் நாங்கள் நூல்களை தருவோம் என்ற உறுதியை இந்த தருணத்திலே நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி சசி ஒரு கவிதையை சொன்னதற்கு பிறகு என்னாலும் ஒரு கவிதையை சொல்லாமல் இருக்க முடியாது. அதுவும் முகுந்த் நாகராஜன் கவிதை என்று சொல்லும்போது அது குழந்தைகளுக்கான கவிதை. இரண்டு குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தன அந்த பூங்காவில். ஒன்று ஊஞ்சலில் நின்றும் உட்கார்ந்தும் ஒற்றைக்காலை தூக்கியும் வேகமாக வீசி ஆடியும் ஓவென்று கத்திக்கொண்டு இருந்தது. மற்றொன்று காலி ஊஞ்சலை வேகமாக ஆட்டிக்கொண்டும் ஓவென்று கத்திக்கொண்டும் இருந்தது. எது நல்ல விளையாட்டு என்று எப்படி சொல்ல முடியும்? இதுதான் முகுந்த நாகராஜனுடைய அந்த கவிதை. இரண்டு குழந்தைகளுமே வெவ்வேறு விதமான மனநிலையோடு ஆடிக்கொண்டிருப்பவர்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மனநிலையில் என்ன தோன்றுகிறதோ அதுதான் விளையாட்டு. அப்படிப்பட்ட குழந்தைகளை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு தமிழை சொல்லிக் கொடுப்பது என்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்பது நமக்கெல்லாம் இப்போது இவர்கள் இங்கே வந்து பரிசுகளை வாங்கும்போது தெரிந்தது. அதற்கு பின்னால் இருக்கின்ற அத்தனை தன்னார்வலர் தொண்டர்களுக்கும், அவர்களை வழிநடத்துகின்ற சகோதரி அனுராதா அவர்களுக்கும், அவருக்கு துணையாக இருக்கின்ற கங்காதரன் அவர்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் இந்த தருணத்திலேயே தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதை என்றால் அதனோடு எனக்கு ஒவ்வாமை உண்டு என்பது என்னை நன்றாக தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஆனால் அதையும் மீறி விவசாயம் குறித்த அழகான கவிதையை வழங்கிய நண்பருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். தமிழ்நாட்டிலும் சரி, இன்ன பிற இடங்களிலும் சரி, ஒரு நடன நிகழ்வு என்றால் அதற்காக தேர்வு செய்யப்படுவது பெரும்பாலும் திரைப்பட பாடல்களே. ஆனால் இங்கே நடைபெற்ற ஒவ்வொரு நடன நிகழ்வுகளுக்கும் சரியான திரைப்பாடல்களை தவிர்த்த அழகான தேர்வு பாடல்களை கொண்டு வந்ததற்காக இந்த குழுவினர் அனைவருக்கும் நீங்கள் பலத்த கரவொலி எழுப்பி அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திரைப்பாடல் என்பது தவறு என்று அல்ல, ஆனால் திரைப்பாடல் இப்போது மலினப்பட்டு விட்டது என்ற நிலையில் திரைப்பாடல்கள் தவிர்த்த இது போன்ற ஒரு நிகழ்வை உருவாக்கியதற்காக இதற்கு பின்னால் உழைத்த அத்தனை பேருக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்போது நாங்கள் குறும்படம் குறுநாடகம் எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். குறும்படத்திற்காகவும் சரி, குறு நாடகத்திற்காகவும் சரி நாங்கள் பரிசுகளெல்லாம் வாங்கியிருக்கிறோம். நானும் சகோதரன் சசியெல்லாம் இணைந்து பரிசுகளெல்லாம் வாங்கியிருக்கிறோம். அதற்காக ஒரு கரு தேடி அலைவோம். ஆனால் இங்கே ஒவ்வொரு நிகழ்விலும் மிகச் சிறப்பான கரு கையாளப்பட்டிருந்தது. உதாரணமாக வில்லுப்பாட்டை எடுத்துக்கொண்டால் நெல்லையில் சுப்பையா அவர்களைத்தான் வில்லுப்பாட்டிலே மிகப்பெரிய விற்பனர் என்று சொல்வோம். ஆனால் இக்காலத்திற்கு தேவையான நாட்டு மருந்தினுடைய மகத்துவத்தை சொல்லும்படியான அற்புதமான கருவை எடுத்துக்கொண்டு அதை குழந்தைகள் மிக அழகாக நடத்தி காட்டினார்கள் என்பது மிகுந்த மகிழ்ச்சி தருவதாக இருந்தது. அது ஒரு புறம் இருக்க, அடுத்ததாக வந்ததை சொல்ல வேண்டும். ஒரு நாடகம் நடத்தினார்கள், விவசாயம் தொடர்பான ஒரு இசை நாடகம். அது ஒரு இசை நடன நிகழ்ச்சி என்று நீங்கள் நடத்தினீர்கள் என்றால் இல்லை, அதை ஒரு நடன நாட்டியம் என்று சொல்வதா அல்லது இசை நாட்டியம் என்று வகைமைப்படுத்துவதா என்று தெரியாத அளவிற்கு இசை, நடனம், கரு எல்லாமாக சேர்ந்து மிகச்சிறப்பாக அதை வடிவமைத்திருந்தார்கள். அதற்கு பின்னால் உழைத்த அத்தனை பேருக்கும் எனது பாராட்டுதல்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அதை போலவே பிரமிக்க வைத்த இன்னொரு விஷயம், இப்போது கடைசியாக நடந்த அந்த குறுநாடகம். நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் குறுநாடகம் நடத்துகிறோம் என்று. ஆனால் இத்தனை சிறப்பாக ஆடை வடிவமைப்பாக இருக்கட்டும், அந்த தேரை உருவாக்கியதாக இருக்கட்டும், அல்லது வசனத்தை குழந்தைகள் பேசிய விதமாக இருக்கட்டும், அவ்வளவு தெளிவாகவும் அவ்வளவு சிறப்பாகவும் பார்ப்பதற்கே அவ்வளவு சிறப்பாக இருந்தது. ஆகவே தான் நானும் பேசிக்கொண்டிருந்தோம், அடுத்த முறை அமீரகத்திலே குறுநாடக விழா நடைபெறும் பொழுது அதிலே AnnaimozhiArivoம் குழுவினரும் பங்கேற்று நிச்சயமாக பரிசுகளை தட்டி செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை இங்கே நான் இங்கே ஆர்வத்தோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோலவே இன்னொரு விஷயம், வண்ண நடனமும் சரி, அதே போலவே அந்த பாம்பு நடனமும் சரி. பாம்பு நடனம் என்று சொல்லும்போது கலாநர்த்தையாக இருந்த ஸ்வர்ணமுகியுடைய நடனம் தான் நமக்கு நினைவுக்கு வரும். அவரைப் போலவே மிகச் சிறப்பாக இந்த இரு நடன பெண்மணிகளும் மிகச் சிறப்பாக ஆடினார்கள். அதற்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்வோம். வரவேற்பு நிகழ்ச்சியில் கூட தமிழ் பாடலை பாடி பரதநாட்டியம் ஆடிய அந்த பெண்களுக்கும் நம்முடைய நன்றி, அந்த குழந்தைகளுக்கும் நம்முடைய நன்றியும் பாராட்டுதல்களும் இருக்கட்டும். குறவன் குறத்தி நடனத்திலே அந்த சிறப்பான வடிவமைப்பு, அதே போலவே அதற்குண்டான ஆடை வடிவமைப்பு, இது எல்லாமுமே மிக அழகாக அமைந்திருந்தது. இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்னால் இவ்வளவு நேரம் நம்ம இருக்க போகிறோமே, என்ன செய்ய போகிறோம் என்று ஒரே இடத்தில் இருப்பது என்பது எனக்கு மிகவும் சிரமமான ஒரு விஷயம் என்ற போதும் கூட என்னை ஒரே இடத்திலே அமர்த்தி வைக்கும் அளவிற்கு இங்கே சிறப்பாக நடனமாடிய அத்தனை பேருக்கும், அதற்கு பின்னால் உழைத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இன்னொரு விஷயம் மட்டும் நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். கடைசியாக நடந்த பறை இசை நம்மையெல்லாம் ஆட வைத்தது, தாளம் போட வைத்தது. அந்த பறை இசையை பற்றி குறிப்பிடும் பொழுது குறிப்பிட்ட சமூகத்தினரின் இசை என்று குறிப்பிட்டார்கள். அதிலே ஒரு சிறிய பிழை இருக்கிறது. பறை இசை என்பது நமது தொல்லிசை, ஆதி தமிழர்களின் தொல்லிசை. அதை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளாமல் பல்வேறு அரசியல் காரணங்களுக்காக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருடைய இசையாக நாமும் அதை குறுக்கிவிடக்கூடாது. ஆகவேதான் என் காதில் விழுந்ததால் அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக அதை இந்த மேடையிலே பதிவு செய்ய விரும்புகிறேன். அன்னை அறிவோம் போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான தொண்டு நிறுவனம் நடத்துகின்ற இந்த நிகழ்விலே என்னையும் இணைத்துக் கொள்வதற்குண்டான வாய்ப்பு கிடைத்ததற்காக நன்றி செலுத்த விரும்புகிறேன். அதோடு மட்டுமல்லாமல் நான் இங்கே இடத்துல ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். இங்கே எனக்கு முன்னால் அனைவரும் பேசி அமர்ந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் 60 வினாடிகள் தான் ஒரு நிமிடம் என்றால் 120 வினாடிகள் தான் ஒரு நிமிடம் என்று இங்கே பேசி அமர்ந்த எனது அன்புக்குரிய சகோதரர் கல்லிடைக்குறிச்சி முகைதீன் அவர்களுக்கும், அதே போலவே வாழ்த்துரை வழங்கிய என் அன்புக்குரிய தம்பி சிவமணி அவர்களுக்கும், தன்னுடைய சிறப்புரை வழங்கிய திருமதி ஹுசைனா பேகம் நூர் ஷெரீப் அவர்களுக்கும், தொடர்ச்சியான எழுத்தின் மூலமும் தொடர்ச்சியான இயக்கத்தின் மூலமாகவும் என்னை பிரமிக்க வைக்கும் எனது அன்புக்குரிய தோழமை நசிமா ரசாக் அவர்களுக்கும், முண்டாச இல்லாத பாரதி என்று மகுடம் சூட்டப்பட்ட என் அன்பு தம்பி சசி அவர்களுக்கும் எனது பாராட்டுதல்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். சசி மீது உண்மையாக எனக்கு ஒரு சின்ன கோபம் கூட இருக்கிறது இப்போது. ஏனென்றால் என்னை கடந்த ஆண்டுதான் அவர் என்னை அன்னை அறிவோம் குழுமத்திற்கு அறிமுகப்படுத்தினார். ஏன் கடந்த 7 ஆண்டுகளாக என்னை நீங்கள் அறிமுகப்படுத்தவில்லை என்ற செல்ல கோபத்தோடு உங்கள் அனைவருக்கும் இந்த வாய்ப்பு தந்த, இதற்கு பின்னால் உழைக்கின்ற, இதை வழி நடத்துகின்ற சகோதரி அனுராதா, அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஒவ்வொரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு ஆண்மகன் இருக்கிறான் என்று பழமொழியை திருத்திய அண்ணன் கங்காதரன் அவர்களுக்கும் எனது அன்பையும் நன்றியையும் காணிக்கையாக்கி வணக்கமும் வாழ்த்துக்களும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அன்னை அறிவோம் குழுமம்.